ஃபர்ஸ்ட் வடை சாப்பிட்ற போட்டி. அதுல யாரு? சிவானியும் புவிதாவும் இப்ப வடை சாப்பிட போறாங்க. எல்லாரும் கிளாப் பண்ணணும். ரெடியா? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. அப்படிதான், அப்படிதான். அப்படிதான். பிடிக்க கூடாது, பிடிக்க கூடாது. கடி, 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 நல்லா கடி, கடி. அப்படிதான். Very good, very good, very good. அப்படிதான். Super, super. இடுப்புல கை வச்சுக்கோ புவி. சாப்பிடுங்க. சாப்பிடு, சாப்பிடு புவி, சாப்பிடு. ஆ ஆ அப்படிதான், அப்படிதான், அப்படிதான்.
பூசை இப்பதான் தின்னு.
அப்படி பிச்சு பிச்சு சாப்பிடு. Very good, very good. சாப்பிடு, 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 சாப்பிடு சிவானி, சாப்பிடு. கீழே போடு, கீழே போடு, சும்மா கீழே போடு. நீ சாப்பிடு. சாப்பிடு. ஆ ஆ ஆ இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். சாப்பிடு, சாப்பிடு. ஆ ஆ ஆ
பூ தின்னு.
வேமா சாப்பிடு. நூலை வெட்டுறமா.
வாயை மூடிக்கிடு.
ஏம்மா, நூலை விட்டுருமா. ஏ, புவிக்கு கிளாப் பண்ணுங்க, புவிக்கு கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. புவி தான் வின்னர்.